ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, பைக்கை பற்றி. நான் பைக்கை பற்றி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் பைக்கை பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சம்பவம் நடந்து போச்சு. சின்ன சம்பவம்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய சம்பவமே எனக்கு நடந்து போச்சு என்னுடைய பைக்கால். ஸோ நான் வந்து Honda C D one ten use பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை பற்றி கூட நிறைய விஷயங்கள் என்னுடைய சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுதான், சரி வெயிட்டாக இருக்குது, டயரை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த டயரில் தான் ஒரு ரகசியமே ஒளிஞ்சிருக்கு. அந்த ரகசியத்தை இந்த வீடியோலாம் உடைக்க போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி ஓட விட்டா என்ன ஆகும்? ஓட விட்டு போமா? இங்க ஓடலை. சரி, இந்த tyre நல்லா தான் இருக்கு. ஆனால் இதில் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்ன சம்பவம்னு கேட்குறீங்களா? மறுபடியும் சம்பவம் சம்பவங்கிறேன், உங்களை உசுப்பேத்தி விடுறேன், இருந்தாலும் பரவாயில்ல. இதா இருக்குல்லங்க, இந்த tyre வந்து இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஓடுன்னு நினைக்கிறேன். இந்த tyre அந்த அளவுக்கு கண்டிஷன்ல தான் இருக்கு. ஏன்னா நான் வந்து லாங் ரைடிங்லாம் போறது கிடையாது, லோக்கல் ரைடிங் தான். ஸோ மெக்கானிக்கிட்ட காட்டும் போது நல்லா தான் இருக்கு தம்பி, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாரு. இருந்தாலும் இந்த டயரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த வண்டி எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி பஞ்சர் போட்டிருப்பேன், சரிங்களா? அதுல ஏதோ ஒரு நல்ல ஆசாமி, நல்ல மனிதர், பஞ்சர் ஓட்டினவர் உள்ள இருக்கக்கூடிய ஆணியை எடுக்காம விட்டுட்டாரு. அதனால அந்த டயருக்கு என்ன ஆச்சுங்கிறத சொல்றேன்.
உள்ள ஒரு ஆணி இருக்கு, எடுக்கலை, உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக அப்படியே விட்டுட்டாங்க. இந்த பார்த்தீங்களா, பாருங்க. இந்த ஆணி என்ன ஆச்சுன்னா, இந்த நமக்கு நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், காத்தடைப்போம். காத்தடைச்சிட்டு நம்ம பின்னாடி ஏதாவது லோடு பண்ணோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சு, இந்த ஆணி உள்ளோடி இருந்துக்கிட்டு இந்த இடத்த அப்படி கீச்சிருச்சு. கீச்சி கீச்சி உள் பக்கமாக கீச்சி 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 ஒரு லைனே போட்டுருச்சுங்க, சரிங்களா? லைன் போட்டதுனால
இந்த டயரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி, இந்த டயரை மாத்திருவேன்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், போயிட்டேன் கடைக்கு போயிட்டேன். கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த மெக்கானிக்கிட்டே கேட்டேன், டயரோட விலை என்னவா இருக்கும் புதுசானா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா சொன்னார். சரி, டயரை மாற்றாம ஏதாவது வேற வழி இருக்கான்னா உள்ள ஒரு டியூபை போட்டு ஒரு ஆறு மாசத்துக்கு வண்டியை ஓட்டிடலாம் அப்படின்னாரு. அது சரிப்பட்டு வராது இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு. ஏன்னா டோட்டலாக வீலே கழட்ட வேண்டி வரும். இப்போ மறுபடியும் ஏதாவது பஞ்சர் ஆச்சுன்னா டோட்டலாக வீலை கழட்டி மறுபடியும் பஞ்சர் ஒட்டி மறுபடியும் இது பண்ணணும். ஸோ அது வேண்டாம், நான் டியூப்லெஸ்லேயே வண்டியை ஓட்டணும், அதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, சைடில் அறுத்துருக்கு சரிங்களா, அதனால கண்டிப்பாக டயரை மாற்றி ஆகணும் அப்படின்ட்டாரு. ஸோ அதனால வேக வேகன்னு போய் ரெண்டு மூணு கடைகளில் போயிட்டு விசாரித்தேன். ஒரு கடையில் என்ன சொன்னாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படின்னாங்க. வெளியே ஒரு சின்ன ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க, அவங்க ஸ்டிக்கரை ஒட்டியிருந்தாங்க. ஸோ இன்னொரு கடையில் போனேன், அவர் ஆயிரத்தி எட்நூறுபான்னாரு. சரி, ரெண்டு கடையில் விசாரிச்சிட்டோம். மேக்சிமம் வந்து இந்த ஆயிரத்தி எட்நூறு, எட்நூற்றம்பது, தொள்ளாயிரம் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. சரி வாங்கிடும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஸோ இப்போ ஒரு புது டயரை நம்ம வண்டிக்கு மாட்டியாச்சு. இந்த பாருங்க, புது tyre இது. இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஓடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து லோக்கலில் தான் வண்டியை ஓட்டுறோம், அதனால tyre மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஆணி வந்து வெளிப்புறமா இல்லை, உள்புறமாகவே இருந்திருக்கு. அதை வந்து சரியாக பார்க்காம அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அடிச்சு விட்டாரு, பஞ்சர் விட்டு விட்டாரு. அது நாளடைவில் என்னாச்சு, காத்தி இறங்க ஏற இறங்க ஏற அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்பகுதியில இருந்து அறுத்துருக்கு. இதா இருக்கு பாத்தீங்களா, இது ஒரு எக்ஸ் மார்க்கு. அப்புறம் வேற எங்க இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய ஆணின்னு பாருங்க. அந்த ஆளு பஞ்சர் ஒட்டிருக்காரு. அந்த பஞ்சர் ஒட்டின இடத்துல ஆணி ஏறிச்சா இல்ல அவர் ஆணி எடுக்காம விட்டுட்டாரா தெரியல. சம்பவம் பெருசா நடந்து போச்சு. இது என்னன்னா, இப்படி tyre இறங்க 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 இந்த இடத்துல அறுத்துருச்சுங்க. இந்த இடத்துல அறுத்து ஏர் அடைக்கும் போது ஏர் வந்து இதுல இருந்து லீக் ஆச்சு. பேக் கேமரா சரியா ஒர்க் ஆகலை, அதனால மேக்சிமம் நான் வந்து ஃப்ரண்ட் கேமரா வச்சு கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சர்வீஸ் பண்ணேன். அது என்ன சர்வீஸ்னா மறந்து போச்சு. இப்போ வண்டி கண்டமா இருக்கு, இடையில ரெண்டு மூணு நாளா மழை பெஞ்சுதா, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லா மண்ணு தான், சேரும் சகதியமா இருக்கு. அது ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வண்டியை வாஷிங்ல விடணும். பாருங்க, மோசமான கண்டிஷன்ல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த டயரை மாற்றும் போது எதுக்கு இந்த சைடில் ஒரு எட்டு ரப்பர் இருந்துச்சு, அந்த ரப்பரை சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அதுக்கு ஒரு எழுபது ரூபா ஆச்சு. டயருக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா, சர்வீஸ் சார்ஜு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா. முடிச்சு கொடுத்துட்டா பக்காவா. அடுத்து நிறைய வேலைகள் இருக்குது. வண்டி எடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு, ஃபுல் சர்வீஸ் பண்ணவே இல்லை. இடையில ஃப்ரீ சர்வீஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் பண்ணலை. வண்டி பக்காவாக இருக்குது. டயரை மாற்றுறதுக்கு முன்னாடி வண்டியை ஒரு சின்ன வேலை பார்த்தேன், அதை நான் மறந்துட்டேங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறதுன்னு தெரியல. வண்டி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, படு மோசமாக இருக்குது. இதை சர்வீஸ் பண்ணியே ஆகணும். எனக்கு என்ன டவுட்னா, இந்த வண்டி பஞ்சர் ஓட்டினாங்கல்ல, அந்த பஞ்சர் ஓட்டும் போது அதை கரெக்டாக ஓட்டலன்னு நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக அந்த இடத்துல தான் அந்த ஆணி வந்து உள்ளே புகுந்து உள்ளே செட்டில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் காட்டிருக்கு, இவ்வளவு செலவை இழுத்து விட்டுருச்சு எனக்கு. அதான் டவுட்டாக இருக்குது எனக்கு. அந்த இடத்த வந்து பர்ஃபெக்டாக அவர் பண்ணலை, அவசரத்தில் ஏதோ பண்ணி நம்மளை அனுப்பிச்சு விட்டார். அது நாளடைவில் தான் ஏதோ ஒரு இடத்துல ஆணி உள்ளே இறங்கியிருக்கு. ஆனால் அந்த மெக்கானிக் சொன்னது டியூப் வச்சு ஓட்டலான்ட்டு. பட்டு இப்போ இருக்கக்கூடிய அந்த செட்டப்பில் டியூப் வச்சு ஓட்டினா நல்லா இருக்காது. ஆன் the வேல போகும்போது இந்த மாதிரி சம்பவம் நடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம யாருக்காச்சும் ஃபோன் போட்டு கூப்பிட்டோம்னா, யாருக்காச்சும் இல்லை, அந்த பஞ்சர் ஒட்டுறவங்களே கூப்பிட்டோம்னா அவர் ஃபஸ்ட்டு கேட்கக்கூடியது டியூப்லெஸ்ஸாக டியூபான்னு கேட்பார். டியூப்லெஸ்னால் வந்துடுவார் உடனே. டியூப்னா கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா மொத்த வீலையும் கலட்டி அதுக்கப்புறம் உள்ளேருந்து டியூப் எடுத்து அதுக்கப்புறம் சரி பண்ணி அதுக்கப்புறம் உள்ளே இது பண்ணணும். அது பெரிய வேலை. அதனால் வர்றதுக்கு யோசிப்பாங்க. டியூப்லெஸ்னால் உடனே வந்துடுவாங்க. ப்ளஸ்ஸு வந்த சார்ஜஸும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். வேலை கம்மி தானே, டக்குன்னு ஸ்ப்ரே வச்சு அடித்து பார்ப்பாங்க, எந்த இடத்துல ஏர் லீக் ஆகுதுன்னு பார்ப்பாங்க. அப்புறம் அந்த இடத்துல இதை வச்சு அந்த என்ன ஒரு ஸ்டிக்ஸ் மாதிரி இருக்குமே, அதை உள்ள திணிச்சு பஞ்சரை ஒட்டி ஏர் அடைச்சி நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. போய்கிட்டே இருக்கலாம். பட் இது அப்படி இல்லை, டியூப்லெஸ். ஸோ அதனால் அது வேண்டாம், அந்த ஆப்ஷனே வேண்டாம், ஒரு புது டயரே வாங்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். I think இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதையும் மீறி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லாஹ் மிகப்பெரியவன். எனிவே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Syed. Tata, see you, bye bye.